அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பங்குச்சந்தையை பொறுத்தளவுக்கு ஒரு சில நாள் ஏற்றம், ஒரு சில நாள் இறக்கம், இந்த மாதிரி வந்து மாறி மாறி தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது பங்குச்சந்தையுடைய ஏற்ற இறக்கத்துக்கு வந்து நிறைய காரணம் இருந்தாலும் அதில் வந்து ஒரு காரணம் தான் இந்த FII மற்றும் DII அவங்க. அதாவது FIIனா யார் அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அப்புறம் DII அப்படின்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அதாவது பை அதிகமாக பண்ணால் அந்த அன்னைக்கு வந்து நிஃப்டி வந்து ஏறும், ஸோ செல் அதிகமாக பண்ணால் நிஃப்டி இறங்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அது மாதிரி தான் ஒரு சில நாள் அதே மாதிரி தான் நடக்குது. சரி வாங்க, நம்ம இப்போ வந்து FIIயும் DIIயும் எவ்வளோ ஸ்டாக்ஸ் டெய்லியும் பை பண்ணுறாங்க, எத்தனை கோடியில் பை பண்ணுறாங்க, எத்தனை கோடியில் செல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நீங்கள் நம்ம tamil stock market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது FII மற்றும் DII வந்து எத்தனை கோடிக்கு வந்து டெய்லியும் வந்து பை அண்ட் செல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நிறைய வெப்சைட்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம். பட்டு எல்லோரும் பாப்புலரான நம்ம பார்க்குற வெப்சைட் என்ன அப்படின்னா மணி கண்ட்ரோலில் பார்ப்போம், இல்லாட்டி வந்து NSEயில் பார்ப்போம். சரி, நம்ம வந்து இன்றைக்கி இந்த ரெண்டு வெப்சைட்லேயுமே வந்து டெய்லி வந்து DII மற்றும் FIIயோட ஆக்டிவிட்டி எவ்வளோ கோடிக்கு வந்து பை பண்ணுறாங்க செல் பண்ணுறாங்க வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து கூகுளுக்கு போயிருங்க. கூகுளில் போயிட்டு FII மற்றும் DII ஆக்டிவிட்டின்னு அடிங்க. FII and DII ஆக்டிவிட்டின்னு ரைட் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு இதே லிங்கே உங்களுக்கு வரும், FII and DII trading activity அப்படின்னு வந்து வரும். அதாவது NSE national stock exchange of இந்தியாவில் வந்து ஃபஸ்ட்டு லிங்க் வரும். ரெண்டாவது லிங்க் பார்த்தீங்கன்னா அதே FII and DII trading activity today in cash and futures options அப்படின்னு வரும். இது பார்த்தா மணி கண்ட்ரோலுடைய லிங்க்கு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து NSEயில் பார்ப்போம். கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ தான் உங்களுக்கு அந்த வெப்சைட் அந்த பேஜுக்கு வந்து உங்களுக்கு டேரெக்டாக கூப்பிட்டு போயிடுச்சு. அதை நீங்கள் FII and DIன்னு கிளிக் ரைட் பண்ணவும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 8 இன்றைக்கி ஜனவரி 8 ஜனவரி 2019. அதாவது பார்த்தீங்கன்னா கேட்டகரி பார்த்தா FIIன்னு போட்டுருவீங்க. பை வேல்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து FIIலாம் எவ்வளோக்கு பை பண்ணியிருக்காங்க அப்படின்னா 3437.43 கோடிக்கு வந்து இவங்க வந்து பை பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தா தெரியும் இங்கே குரோர்ஸ்னு போட்டிருப்பாங்க. செல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 3991.21 கோடி அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா பை பண்ணதை விட இவங்க செல் பண்ணது தான் அதிகம். அதாவது 553.78 கோடிக்கு வந்து அதிகமாக வந்து செல் பண்ணியிருக்காங்க பையை விட. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா இங்கே டிஐயோட ட்ரேடிங் ஆக்டிவிட்டி இருக்கும். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 8 ஜனவரி. அதாவது டிஐயோட பை வேல்யூ பார்த்தீங்கன்னா 3343.63 கோடி. செல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 2645.63 கோடி. அதாவது இந்த டிஐ பார்த்தீங்கன்னா செல்லை விட பை வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. அதாவது எவ்வளோக்கு அப்படின்னா 698.17 கோடிக்கு வந்து அதிகமாக வந்து பை பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஐ வந்து பை அதிகமாக பண்ணியிருக்காங்க, அதாவது 698 கோடிக்கு. FII பார்த்தீங்கன்னா செல் அதிகமாக பண்ணியிருக்காங்க, அதாவது 553 கோடிக்கு. ஸோ இப்போ இதில் மைனஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 144.39 கோடி வந்து செல்லை விட பை தான் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது FII DI ரெண்டு சேர்ந்து பார்த்தீங்கன்னா செல்லை விட பை வந்து 144.39 கோடி வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நிஃப்டி பாருங்களேன் 30.35 வந்து புள்ளிகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது 10,802.15 வந்து இருக்குது. அதாவது 0.28% வந்து நேற்றைய விலையை விட நேற்றைய புள்ளியை விட இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நிஃப்டி வந்து அதிகரிக்கிறது வந்து FII DIயோடைய ஆக்டிவிட்டி தான் வந்து காரணம் நான் சொல்ல வரல. ஸோ எல்லா காரணங்கள்லையும் இதுவும் ஒரு காரணம், அதுதான் வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். சரி வாங்க நம்ம இப்போ வந்து மணி கண்ட்ரோலையும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மணி கண்ட்ரோலுடைய வெப்சைட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுலேயும் நம்ம வந்து FII மற்றும் DIயோடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா 8 ஜனவரி 2019 டேட் போட்டிருக்காங்க மணி கண்ட்ரோலில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது பை வேல்யூ, இது வந்து செல் வேல்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் 553.78 கோடி வந்து இன்றைக்கி வந்து பையை விட வந்து செல் அதிகமாக பண்ணியிருக்காங்க. அது என்ன சொல்லி பார்ப்போம் பாருங்கள், 553.78. ஆக்சுவலி ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். ஏன்னா டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து எந்த இதுலையுமே வந்து சேஞ்ச் ஆகிருக்காது. என்ன சில என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து மணி கண்ட்ரோல்லே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து DII பார்த்தீங்கன்னா 698.17 கோடி வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. அது பையை செல்லை விட பை அதிகமாக பண்ணியிருக்காங்க. அப்படியே கீழே பாருங்கள், இதான் வந்து டிஐயோடையது 698.17 கோடி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா NSE மற்றும் மணி கண்ட்ரோல் எதில் பார்த்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி தான். நீங்கள் FII DI activity பொறுத்தளவு நீங்கள் எந்த வெப்சைட்டை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து NSEல என்ன இருக்கோ அதுதான் வந்து அவங்க அதை வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க அவங்க வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்துக்குங்க. ஸோ மணி கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா இன்னைய டேட் மட்டும் இல்லை, ப்ரீவியஸ் டேட்டோட வந்து FII மற்றும் DIயோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எவ்வளோக்கு வந்து எத்தனை கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க, எத்தனை கோடி செல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இதில் வந்து கிடைக்கும்.
ஸோ இன்றைக்கி இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.